அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடன் பிரச்சனை கரைவதற்காக, கடன் பிரச்சனை முற்றிலும் தீர்வதற்காக ஒரு அற்புதமான பரிகாரம் பற்றி பார்க்க போகிறோம். இந்த பரிகாரம் சனிக்கிழமை அன்று இரவு எட்டு மணிக்கு செய்வது மிக மிக சிறப்பு. எட்டு மணிலேருந்து ஒன்பது மணிக்குள்ளே பண்ணணும் இந்த பரிகாரம். varahi amman மனதார பிரார்த்தனை செய்து இந்த பரிகாரம் பண்ணும்போது உங்களுடைய கடன் பிரச்சனை அனைத்துமே கரையும், கல் உப்பு போல் கரையும். எப்படி நம்ம இந்த பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். கல் உப்பு அப்படிங்கிறது நமக்கு இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜிலாம் முதல்ல எடுக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிந்த விஷயந்தான். அது மட்டும் இல்லை, கேட்டது எல்லாமே கொடுக்கக்கூடியதான் கல் உப்பு. நம்ம கையில் உள்ளங்கையில் வைத்து என்ன கேட்டாலும் அது கட்டாயமாக கிடைக்கும். அந்த அளவுக்கு கல் உப்புல சூட்சமம் நிறைய இருக்குது. எப்படி இந்த பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். varahi amman நீங்கள் வணங்கிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, கல் உப்பு கையில் எடுத்துக்கோங்க. உள்ளங்கையில் நிறையெல்லாம் எடுக்க வேணாம், கொஞ்சமாக எடுத்தாலே போதும். எடுத்துட்டு நம்ம கட்டாயமாக வைக்க வேண்டியது மூன்று மிளகு அந்த கல் உப்பில் வச்சுக்கோங்க. கல்லுப்பில் வைத்து விட்டு கல் உப்பும் மிளகும் வைத்து உள்ளங்கையை மூடிக்கோங்க. மூடிட்டு உங்கள் கண்களை மூடி நீங்கள் என்ன கேட்கணும் அப்படின்னு, இப்போ உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன கேட்கணும் அப்படின்னா, அந்த கல்லுப்பை கையில் மூடிட்டு ரெண்டு உள்ளங்கையில் மூடிட்டு, என்னுடைய கடன் பிரச்சனை அனைத்துமே தீர்ந்தது, நான் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் கேட்கணும். இதை நீங்கள் ஒரு ஒன்பது முறை அல்லது இருபத்தோரு முறை திரும்ப திரும்ப சொல்லுங்கள். சொல்லிவிட்டு, ஏன்னா எப்போதுமே நம்ம வந்து பாசிட்டிவாக தான் கல் உப்புட்ட மட்டும் நம்ம கேட்கணும். நம்ம எப்போவுமே ஒரு பிரச்சனைனா நம்ம கடவுள்கிட்ட என்ன கேட்போம், என்னுடைய கடன் பிரச்சனை தீரணும் அப்படிங்கிறத நம்ம கேட்போம். ஆனால் அந்த கல் உப்புட்ட கேட்கும்போது நம்ம வந்து பாசிட்டிவாக கேட்கணும். இப்போ வந்து கடன் பிரச்சனை எல்லாம் எனக்கு தீர்ந்துருச்சு, நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன், இந்த மாதிரி நீங்கள் கேட்கணும். எனக்கு கடன் பிரச்சனையை தீரணும் அப்படிங்கிறத கேட்கக்கூடாது. எப்போதுமே நம்ம நேர்மறை எண்ணத்தோட கேட்கணும். பாசிட்டிவோட அந்த வார்த்தை வந்து பாசிட்டிவாக இருக்கணும். எதிர்மறை எண்ணங்கள் இருக்கக்கூடாது. பாசிட்டிவான எண்ணங்கள் கேட்கும்போது தான் அது கட்டாயமாக கிடைக்கும். நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது அப்படியே கொடுக்கும். அதனால தான் கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடியது கல்லுப்பு அப்படிங்கிறது சொல்கிறாங்க. அந்த கல்லுப்பு மேலே கடன் பிரச்சனை தீர்வதற்காக மூன்று மிளகு வைத்து நீங்கள் அதை ஒரு இருபத்தோரு முறை அல்லது ஒன்பது முறை சொல்லிவிட்டு நீங்கள் வந்து உங்கள் தலையை சுற்றணும். இருபத்தோரு முறை முன்னாடி பின்னாடி, அதாவது clock wise anti clock wise சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நம்ம எப்படி திருஷ்டி கழிப்போமோ அதே போல் வந்து நம்ம வந்து இருபத்தோரு முறை முன்னாடி பின்னாடி சுற்றிட்டு அதை அப்படியே நீங்கள் வந்து சிங்கில் போட்டுறணும். இல்லைன்னு வாஷ் பேஷனில் போட்டு நீங்கள் தண்ணீர் திருக்கி விட்டுருங்க. அந்த மிளகும் போயிடணும், அந்த கல்லுப்பும் கரைஞ்சி போயிடணும். அந்த மாதிரி நம்ம பண்ணும்போது கட்டாயமாக உங்கள் பிரச்சனைகள் அனைத்துமே தீரும். இப்போ வந்து உடல் ஆரோக்கியமாக இல்லை அப்படிங்கிறவங்களும் இந்த பரிகாரம் செய்யலாம். இந்த பரிகாரம் செய்யும்போது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, கல்லுப்பு மட்டும் வைத்துக்கொள்ளலாம். கல்லுப்பு மட்டும் வைத்துட்டு எனது உடம்பு மிகவும் ஆரோக்கியமாக இருக்கிறது, நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லணும். உங்களுக்கு உடல்நிலை சரியில்லைன்னா நீங்கள் நான் சரியாக இருக்கிறேன், நான் நல்லா இருக்கிறேன் அப்படிங்கிறத தான் நீங்கள் சொல்லணும். அதே மாதிரி மனக்கவலைகள் அதிகமாக இருக்குது அப்படின்னாலும் நம்ம கல்லுப்பை கையில் உள்ளங்கையில் வைத்துட்டு நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், நான் எப்போதுமே ஆனந்தமாக இருக்கிறேன், அந்த மாதிரி பாசிட்டிவான எண்ணங்களை ஒரு இருபத்தோரு முறை அல்லது ஒன்பது முறை சொல்லணும். சொல்லும்போது கட்டாயமாக அது உங்களுக்கு கிடைக்கும். அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு அதைத்தான் கொடுக்கும். நம்ம என்ன கேட்கிறோமோ அந்த கல்லுப்பு கையில் வச்சுருக்கும் போது கேட்கும்போது கிடைக்கும். இந்த பரிகாரம் நீங்கள் பண்ணி முடிச்சபோது கட்டாயமாக உங்கள் தலையை இருபத்தொரு முறையை சுற்றணும், அல்லது ஒன்பது முறை இல்லை மூன்று முறையாவது குறைஞ்சபட்சம் சுற்றணும். எப்படியும் நீங்கள் தலையில் சுற்றிட்டு தான் அதை வந்து வாஷ் பேஷனில் போடணும். அப்படி போடும்போது நமக்கு இருக்கிற எல்லா நெகட்டிவும் வந்து போயிடும். அப்படி போகும்போது நமக்கு வந்து நல்லதே நடக்கும் அப்படிங்கிறத நீங்கள் நம்பணும் எப்பவுமே. ஆனால் கல்லுப்பு கட்டாயமாக உங்களுக்கு கொடுக்கும். கல்லுப்பு வந்து நீங்கள் என்ன நினச்சாலும் அது உங்களுக்கு வந்து கொடுக்கும். உடனே ஒரு வாரம் செஞ்சுட்டேன் எனக்கு வந்து கரையணும் கடன் ஃபுல்லாக அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. நீங்கள் தொடர்ந்து சனிக்கிழமை சனிக்கிழமை எட்டு மணிலேருந்து ஒன்பது மணிக்குள்ளே இந்த பரிகாரம் செய்யுங்க. கடன் பிரச்சனை இருக்கிறவங்க எட்டு டு ஒன்பது செய்யலாம். இது மாலை மட்டும்தான் செய்யணுமா அப்படின்னு இல்லை, காலை செய்யலாம். சனிக்கிழமை காலை ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே செய்யணும். மாலை எட்டு மணிலேருந்து ஒன்பது மணிக்குள்ளே இந்த பரிகாரம் செய்யணும். அந்த நேரத்தில் இந்த பரிகாரம் செய்யும்போது நமக்கு வந்து கடன் பிரச்சனை தீரும். இது நீங்கள் வார வாரம் சனிக்கிழமை செய்து கொண்டு வரலாம். உங்களுக்கு மாற்றங்கள் கிடைப்பதற்கு வரையே நீங்கள் தாராளமாக செய்து கொண்டே வரலாம். இந்த பரிகாரம் வந்து சனிக்கிழமை மட்டும்தான் நீங்கள் செய்யணும். அப்புறம் வந்து செவ்வாய்க்கிழமை செய்யலாம். செவ்வாய் சனி தான் நம்ம கடன் பிரச்சனை தீர்வதற்காக இந்த பரிகாரத்தை செய்யலாம். உடல் ஆரோக்கியம் வேணும் அப்படிங்கிறவங்க சனிக்கிழமையும் செய்யலாம், ஞாயிற்றுக்கிழமையும் செய்யலாம். இந்த பரிகாரம் தாராளமாக செய்யலாம். மனக்கவலைகள் அதிகமாக இருக்கிறவங்க வந்து சனிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, திங்கக்கிழமை இந்த மூன்று கிழமைகளிலும் நம்ம செய்யும்போது நமக்கு வந்து நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இந்த பரிகாரம் எப்போதுமே காலை ஆறு டு ஏழு, மாலை எட்டு டு ஒன்பது இந்த நேரத்தில் செய்யும்போது தான் நமக்கு வந்து அதில் வந்து சூட்சுமம் இருக்குது. அதனால் அந்த நேரத்தில் செய்யும்போது நமக்கு கட்டாயமாக வேண்டுனது கிடைக்கும். அதனால் இந்த பரிகாரம் கட்டாயமாக கடன் பிரச்சனை இருக்கிறவங்களும் சரி, நோய்வாய்ப்பட்டிருக்கவங்களும் சரி, மனம் ரொம்ப கவலையாக இருக்குது அப்படிங்கிறவங்களும் சரி, இந்த பரிகாரத்தை செய்யும்போது உங்களுக்குள்ளே நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படும். கல்லுப்பு எல்லாமே கேட்டது கொடுக்கும். நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், கல்லுப்பு வந்து நமக்கு கெட்டது கொடுக்கும். அதற்காக கல்லுப்பு கேட்டது கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கும் நிறைய கல்லுப்பு எடுத்து நீங்கள் வந்து வச்சு கல்லுப்பு ரொம்ப வேஸ்ட்டு பண்ணக்கூடாது. கல்லுப்பு மகாலட்சுமிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தானே. அதனால் நமக்கு வந்து எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும் எடுத்துக்கோங்க. ரெண்டு உள்ளங்கையில் கொஞ்சம் மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அந்த ரெண்டு உள்ளங்கையில் கொஞ்சம் வச்சு நீங்கள் செய்யுங்க. அதே மாதிரி தான் உப்பு தீபம் ஏற்றும்போது அப்படி தான். நீங்கள் நிறைய கல்லுப்பு வைத்து நீங்கள் தீபம் ஏற்றினாலும் அதே பவர் தான், கொஞ்சம் போது வைத்து தீபம் ஏற்றினாலும் அதே பவர் தான். உப்பு வந்து அதிகமாக வந்து வேஸ்ட்டு பண்ணாதீங்க. உப்பு வந்து நமக்கு வந்து கடவுளுக்கு சமம். அதாவது மகாலட்சுமி தாயார் தான் உப்பு அப்படிங்கிறதே நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அதனால் வந்து உப்பும் வேஸ்ட் பண்ணக்கூடாது. எப்படி உணவு நம்ம வேஸ்ட்டு பண்ணக்கூடாதோ அதே போல் வந்து உப்பையும் அதிகமாக வேஸ்ட்டு பண்ணக்கூடாது. நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோதான் நம்ம எடுத்துக்கணும். இந்த பரிகாரம் உங்கள் எல்லாருக்குமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். இந்த பதிவு ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து நல்ல ஒரு ஆன்மீக தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.